நீங்களே அதை செய்யணும்னு அவசியம் இல்லை, நீங்க வீட்டில் படுத்து தூங்கலாம் பணத்தை கொடுத்துப்புட்டு. ஆனா அவங்க பிசினஸ் பண்றாங்கல்ல, என்ன வியாபாரம் பண்றாங்க, அந்த வியாபாரத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க, அதுல இருந்து எவ்வளவு லாபம் சம்பாதிக்கிறாங்க என்கிற விவரம் எல்லாம் தெரிஞ்சு தான் வியாபாரம் செய்யணும். தெரியாமல் மூடு மந்திரமா இருந்துச்சுன்னா அதுல மோசடிக்கு வாய்ப்பு திறந்திருக்கிறது, வாசல் திறந்திருக்குன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட இது அப்படித்தான் தெரிகிறது. பார்த்த உடனே என்ன தெரியுது, ஒரு லேண்டையும் கொடுத்துட்றாங்க, கொடுத்துவிட்டு மாசம் மாசம் காசு கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்ச காலத்துக்கு கொடுக்க வேண்டியது கொஞ்ச காலத்துக்கு பிறகு மொத்தமாக சுருட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற பிளானோடு வருகிறவர்களால் தான் இப்படி கொடுக்க முடியும். வெறும் இடத்துல பணத்தை போட்டு எப்படி அதுல இருந்து என்ன இன்கம் உண்டாகும், என்ன வரும்? அல்லது இப்படியாவது இருக்கலாம். இப்போ நீங்க கொடுத்துருங்க, ஒரு 5 வருஷத்துல அந்த ஏரியா டெவலப் ஆயிரும், டெவலப்மெண்ட்டுக்குள்ளே வேலையெல்லாம் நாங்கள் செய்கிறோம், நல்ல டெவலப் ஆனதுக்கு பிறகு அதை நாங்கள் விற்போம், விற்றோம்னா அது இத்தனை மடங்கு பெருகும், அப்படி பெருகுகிற நேரத்தில் இத்தனை பெர்சன்டேஜ் உங்களுக்கு லாபம் தர்றோம் அப்படி சொன்னா கூட ஒரு ஏற்க தகுந்த வாய்ப்பு இருக்கிறது, நம்ம நம்பலாம். எனவே இது தவிர்த்து இது சொன்ன விஷயத்தின் அடிப்படையில் சொல்லும் பொழுது இது ஏற்புடைய வியாபாரமாக நமக்கு தெரியல.